போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். 2026 மீனராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத பொது பலனா சிறு குறிப்பா கொஞ்சம் தெளிவா பார்ப்போமே. இந்த கொஞ்ச நாளாகவே மீனராசி நண்பர்கள் பாருங்க, உடல் உபாதை, பொருளாதாரத்துல தடை, எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவுமே எனக்கு பெருசா அனுகூலமாகல, எனக்கு என்னமோ வனவாசம் போன மாதிரி இருக்குதுங்க அப்படின்னு சொல்றவங்க புலம்புறவங்களாம் நிறைய பேர்த்த பார்த்துட்டோம். சரியா? இந்த 2026ல பாருங்க, மீனராசி நண்பர்களுக்கு தேக ஆரோக்கியம் சீர்படுதல். ரொம்ப நாளா நான் மருத்துவம் பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு மருத்துவத்துல பலன் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு மருத்துவத்தால் நற்பலன்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அற்புதமா இருக்கு. இது ரொம்ப விசேஷம், ரொம்ப விசேஷம். அதே போல ரொம்ப மனக்குழப்பத்துல இருந்தேன், எனக்கு மனசு தெளிவு ஆகல, மனக்குழப்பம் தான். எதை படிச்சாலும் படிக்கிற வயசுல இருக்கிறவங்களுக்கும் குழப்பம், பெரிய வயசுல இருக்கிறவங்களுக்கு தொழில குழப்பம், வேலையில பிரச்சனை, இப்படி மனக்குழப்பங்கள்ல இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நிம்மதியான சூழ்நிலை முதல்ல உருவாகுது. இதுவே ரொம்ப பெரிய விஷயம். நிம்மதியா இருந்துட்டு அதே போதும், பொருளாதாரத்தை பின்னால் பிடிச்சுக்கலாம். புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்பு. யாருக்கெல்லாம் திருமணமாகி குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்காங்களோ அவர்களுக்கு புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடிய அமைப்பு. உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம், தந்தையாரோடு இணக்கமாக போகக்கூடிய காலம். ரொம்ப பாருங்க, தந்தையாரோடு கொஞ்சம் இணக்கமா போய்க்குவாங்க. உபாசனை தெய்வத்தினுடைய அனுகூலம் கிடைக்கும். ரொம்ப நாளா நான் எல்லா கடவுளையும் வழிபாடு பண்ணிட்டே இருந்தேன், எந்த கடவுளும் எனக்கு வழி கொடுக்கலையே நினைத்தவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் சிறிது தூர பயணத்தால் ஏற்படும். இறை வழிபாடு சிறிது தூர பயணத்தில் ஏற்படுது. அற்புதமான விஷயம். சாதுக்களுடைய குருக்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமா கிடைக்குது இந்த மீனராசி நண்பர்களுக்கு 2026ல. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, லாபங்கள் ஈட்டக்கூடிய அற்புதமான காலமாக மீனராசி நண்பர்களுக்கு அமையுது இந்த 2026. ரொம்ப நாளா மூச்சுட முடியாம இருந்தவங்களுக்கு இந்த 2026 அற்புதமான காலம், அற்புதமான காலம். இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் விரயங்கள் நடக்குது. அதே போல மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாம் இருக்குதுனாலும் கவலைப்பட வேண்டாம். இறைவனுடைய அனுகிரகத்தோட ஒரு நன்மையான மாற்றத்தை உருவாக்கிக்கலாம். அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல உங்களுக்கு எந்த கோவிலுக்கு போனால் மனம் ஒருநிலைப்படுதோ, உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவிலுக்கு போனால் மனம் ஒருநிலைப்படுதோ அங்க போங்க. ஒரு நெய் தீபம் இடுங்க. அந்த நெய் தீபத்தை ஒரு 10 நிமிடங்கள் கண்களை இமைக்காது கூர்ந்து பாருங்க. பாருங்க, முதல்ல அது தீபம்ன்றதே முதல்ல தீபத்தை பார்க்கறதுக்கு தான். கோவிலை சுவாமியை வலம் வந்துட்டு வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்துல ஒரு இடத்துல அமைதியா ஒரு 10 நிமிஷம் கண்களை மூடி உட்கார்ந்து இந்த புருவ மத்தியில உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ இதெல்லாம் இந்த புருவ மத்தியில நினைத்து இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. நாளும் நாளும் வளர்ச்சி ஏற்படுவதை நீங்களாகவே உணர முடியும்.